அதனால அந்த பூச்சி அதிகமா இருந்தா செத்துருவேன். அதுக்கு நல்ல வைத்தியம். நீ காசுக்கெல்லாம் ஆசைப்படாத, கஷ்டம் வேணாம். எனக்கு காசோ பணமோ தேவையில்லை. கட்டு கட்டா ரூபா கொடுத்தா போதும்.
அதை வாங்கு. நீ எவ்வளோ தான் வாங்குற, எப்போ வாங்குற தெரிய மாட்டேன் படுப்பா.
வாங்கிடுறான்.
யாருக்கு தெரியுது?
வாங்கி வண்டிக்கு பெட்ரோல் போறதுக்கே சரியாகுது.
என் தங்க நீ அது மாதிரி பண்ணா போதும்.
டேய் பையா, டேய், அப்படியே சொல்லிட்டு போடுறா.
டேய், உன் வயித்துல இருக்கிற பூச்சி சாவணும்னா அதுக்கு நல்லே நல்லே மருந்து நம்மளாக இருக்குது.
சாவணும்னா இருக்குது.
உன் வீட்டு குப்பையில கோழி வந்து கலர் தான்.
ஆமா ஆமாங்க.
அத கருப்பு கலர். உன் வீட்டு கோழியை பிடிக்க கூடாது. ஓ, மருந்து பலிக்காது.
பலிக்காது.
ஊரா வீட்டு கோழி, தர்மகர்த்தா வீட்டு கோழியா பாரு நல்லா. குப்பையில வந்து கலர் தான் பாரு. ஓ, அந்த மாமரம் இருக்கும் மாமரம், அவர் எப்போ கேட்டு பூட்டிட்டு தான் உள்ள படுத்து கிடப்பாரு.
நான் கேட்டு எகிரி குச்சிடுறேன்.
அதனால கேட்டு குதிக்க போறேன்.
கேட்டு எகிரி குச்சிடுறேன்.
பெரிய நாய் படுத்துங்கிறது முன்னாடியே அது புடிச்சதுன்னா அரை கிலோ கறி எடுத்துரும்.
ஐயோ, இங்க எங்க கறி கிதி எடுக்கிறதுக்கு?
அதனால கருப்பு கலர் கோயை புடிச்சுக்கோ.
புடிச்சு
உங்க ஊரு மாரியாத்தாவை நல்லா நோண்டிக்கோ.
என்னத்துக்கு நோண்டிக்கணும்?
வேண்டிக்கா.
வேண்டிக்கின்னு.
வேண்டிக்கணும். கருப்பு கலர் கோழி மேலே நல்லா விளக்கெண்ணெய் தடவி விடும்.
தடவிட்டு.
விளக்கெண்ணெய் தொலம்ப தடவி விட்டு.
தடவிட்டு.
நல்லா மசூரோட கோயை உசுரோட லப்பு
லபக்குன்னு முழுங்க.
வா, உள்ள போன கோழி சும்மா இருக்குமா?
சும்மா இருக்காது.
அந்த நாக்கு பூச்சி, அட்டை பூச்சி, அந்த நாடா பூச்சிலாம் அது லபுக்கு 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 கொத்தி சாப்பிட்டுடும். வயிறு வலி சரியா போடும்.
வயிறு வலி சரியா போடும். உள்ள போன கோழி எப்படி வெளியே வருது?
ஓ,
நாங்க
நாக்கு பூச்சியை சாப்பிட கோழி உள்ள அமிச்ச.
ஆமாங்க.
அந்த கோழி எப்படி வெளியே வரும்?
வெளியே வரும்.
அந்த கோழி வெளியே வரணும்னா அதுக்கு நல்லே நல்லே மருந்து நம்மளாண்ட இருக்குது.
இருக்குது.
வீட்டு மதுள் சவுத்து மேல அண்ணாண்டியோ என்னாண்டியோ அண்ணாண்டியோ என்னாண்டியோ ஒரு கருப்பு காட்டு பூனை எதுக்கு குதிக்குதா?
ஆமாங்க.
அந்த காட்டு பூனையை பிடிச்சான்.
பிடிச்சிட்டு வந்து
பிடிச்சிக்கின்னு வந்து ஊர்ல எங்கன்னா மாரியாத்தாவுக்கு கூழி ஊத்துறாங்களா பாரு.
ஏய், கூழுடா கூழுடா.
அந்த கூழியை நல்லா தடி விடு.
தடவிட்டு வேண்டிக்கின்னு.
மாரியாத்தா நல்லா வேண்டிக்கோ. வீட்டு கொலை தெய்வம் என்னது?
சூத்துக்காட்டு மாரியம்மா. என்னங்க?
ஊத்துக்காட்டு எல்லையம்மன்.
என் வாயில வரலங்க.
வர்றது. ஏய் ஏய், எருமக்கடா வாங்குவாளே ஊத்துக்காட்டு மாரியம்மா, அதை நல்லா நினைச்சுக்கோ.
நினைச்சுக்கின்னு.
அந்த உசுரோட பூனைய லபுக்குன்னு போயிடும்.
லபுக்குன்னு முழுங்கி உள்ள போய்
அது கூப்புக்குன்னு உள்ள போகும். கூப்புக்குன்னு உள்ள போன பூனை சும்மா இருக்குமா?
சும்மா இருக்காது.
பூனைக்கும்
கோழிக்கு ஆகாது.
அது கோயை போய் லபுக்குன்னு கோழி செத்துடும்.
கோழி செத்துடும்.
நீ சரியா போடும்.
வயித்துல இருக்கிற கோழியை எடுப்பதற்காக பூனையை உள்ள அனுப்புறேன்.
அப்ப அந்த பூனை எப்படி வெளியே வரும்?
ஓ சாமி, நம்பி நெஞ்சி நெஞ்சி கேள்வி கேக்குது, நெஞ்சி நெஞ்சி.
ஆனா உள்ள எதனா ஒண்ணு இருக்குது இல்ல?
ஓ, பூனை எப்படி வெளியே வரணும்னு கேக்குறேன்.
ஆமாங்க.
ஓ சாமி.
ஓ.
சனிக்கிழமை சந்தை.
சந்தை.
எண்டத்தூர் சந்தைக்கு போ.
போயிட்டு.
நல்லா மக்குளு வாழை கருவாடா ஒரு ரெண்டு வாழை கருவாடு வாங்கி ஒண்ணும் பாதியா நெருப்புல போட்டு சுட்டுக்கோ.
வாங்கிட்டு வந்து சுட்டுட்டு.
நல்லா கம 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 கமன்னு வாசனை வரும்.
ஆ.
சுட்ட கருவாட்டை உன் சூத்து பின்னாடி காட்டு.
ஆ. காட்டுனா?
கருவாட்டு வாசனைக்கு பூனை புதுக்கு.
ஏய்,
சரியான வித்த கண்டுறான்.
இல்ல, இந்த வயதெல்லாம் சேர்த்து இவன் உயிரோடு இருக்கணுமே.
ஏ சாமி.
ஓ.
ஓ, தண்ணி மேல நடப்பு.
தண்ணி மேல.
என் பங்காளி ஒருத்தவங்கிறான்.
யாரு?
அதை பாரு, அழகா வித்தனை கொண்டு இருக்கிறான்.
டேய், தண்ணி மேல நீ மட்டுமா நடப்ப?